நம்மளோட சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அனுதினமும் அந்த ஆண்டவனே துணை என்று மன உறுதியோட வாழக்கூடியவங்க இவங்க. மற்றவங்க மனசுல தன்னோட பேச்சாலேயே ஒரு தனி இடம் பிடிக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இயல்பாவே இருக்குங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு துளி சுயநலம் கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, அத பத்தி ஒரு துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவின் வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம்னு தெரிஞ்சா போதும், ஓடிப்போய் உதவி செய்யக்கூடிய அந்த ஈரமான மனசு இவங்களுக்கு இருக்கு. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே. எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க எப்படிம்மா நலமா இருக்க முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க சிம்மராசிக்காரர்களே. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே ஒரு காணல் நீரா மெல்ல மெல்ல மறையப் போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி கூடிய சீக்கிரமே கெட்டி மேளம் கொட்டப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு அந்த மழலைச் செல்வம் மடியில வந்து தவழப் போகுதுங்க. குறிப்பா அந்த பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இருந்த அத்தனை வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து நியாயமான முறையில உங்க கைகளுக்கே வந்து சேரப்போகுதுங்க. இதனால உங்க கையில பணப்புழக்கம் ரொம்பவே அதிக லெவல்ல இருக்க போகுது. ஒரு காலத்துல நீயெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இருக்காங்க பாருங்க. அவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணத்தை பீரோல வச்சிருக்கிறவங்களா? இல்ல புடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிடுறவங்களா? இல்ல புடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம, ராத்திரியில படுத்த உடனே நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அந்த அற்புதமான யோகம் உங்களுக்கு இந்த மாதமே அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படின்னு சொல்ற பேச்சுக்கே ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க மனசுக்குள்ள போட்டு பாரமா அழுத்திட்டு இருந்த அத்தனை மனக்கவலைகளும் இனிமே காணாம போக போகுது. நீங்க ரொம்பவே சந்தோஷமான, ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கைய இனிமேல் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அப்படியே நிலைச்சிருக்க போகுதுங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி முக்கியமா பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி தாங்க விளக்கமா பார்க்க போறோம்.
ஒவ்வொரு வருஷமும் ஒரு புத்தாண்டு பிறக்கும்போது எல்லாருக்குமே மனசுல ஒரு பெரிய மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்பும் இருக்கும்.
இந்த வருஷமாவது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை திருப்புமுனை அமையாதா, நமக்கு ஒரு சாதகமான பலன்கள் எதுவும் கிடைச்சிடாதா, அப்படியே நாம முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் நினைச்சது நடந்துருதா, கஷ்டமெல்லாம் தீந்துருதா, ஒரு புதிய மனிதராக உல்லாசமாக மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு அந்த இறைவன் ஒரு வாய்ப்பு தரமாட்டாரா அப்படின்னு ஏக்கத்தோடையும், நமக்கு இந்த ஆண்டு லாட்டரியிலாவது ஏதாவது யோகம் இருக்கா அப்படின்னு எல்லாரும் ஒரு ஆர்வத்தோடையும் இருப்பாங்க. சிம்ம ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் ஐந்தாவது வீடு. அது மட்டும் இல்லாம இது சூரியனோட ஆட்சி வீடுன்னு சொல்லப்படுதுங்க. பெயர், புகழ், அந்தஸ்து, அபாரமான நிர்வாகத் திறமை, அரசு பணி, அரசியல், அப்புறம் உலக நன்மைக்காக இயங்குவது போன்ற உயரிய குணங்கள் உடையவங்களா நம்மளோட சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஆரம்பத்துல சில சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் ஆண்டின் முற்பகுதி ரொம்பவே சிறப்பா இருக்க போகுதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை நாங்க இப்படி ராசி பலன்கள் சொல்றதுக்கு முக்கியமான காரணமே மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க. பொறுமையும் புத்திசாலித்தனமும் நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய துணையா நிக்கும்.
நம்ம குரு பகவான் சிம்ம ராசிக்கு ஐந்தாவது மற்றும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதிங்க. குரு இப்போ மிதுன ராசியில, அதாவது உங்களுக்கு பதினொன்னாவது வீட்டுல இருக்கிறதுனால
இதாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரைக்கும் சிம்ம ராசிக்கு ரொம்பவே அனுகூலமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குங்க.
நீங்க பார்க்கிற உத்தியோகத்துல எதிர்பாராத முன்னேற்றம், நீண்ட நாள் கனவான பதவி உயர்வு, அப்புறம் நல்ல ஊதிய உயர்வு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆனா ஜூன் மாதத்துக்கு அப்புறமா குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கடகம் அப்படிங்கிறது சிம்மத்துக்கு பனிரெண்டாம் இலங்க, அதாவது விரயஸ்தானம். இதனால கட்டுக்கடங்காத சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். குறிப்பா குழந்தைகளோட உயர்கல்வி செலவு, உங்களோட மூதாதையர் வீடுகளை புதுப்பிச்சு கட்டுற செலவு, கோவில் திருப்பணி போன்ற நல்ல செலவுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம சில மருத்துவ செலவுகளும் இடையிடையே வந்துட்டு போகலாம். அதே போல சனி பகவான் இப்போ எட்டாவது வீட்ல சஞ்சரிக்கிறதுனால நீங்க பேராசைப்படாம மற்றவங்க மேல இரக்க சிந்தனையோட இருக்கணுங்க. கடகத்துல இருக்கும் சனி தனது வீட்டை பார்க்கறதுனால குரு பகவான் சனியின் அந்த பலமான பார்வைய கொஞ்சம் சாந்தப்படுத்தும். ஜூன் வரைக்கும் சனி கொஞ்சம் கடுமையா இருந்தாலும் குரு பகவான் அதை அப்படியே பேலன்ஸ் செய்துடுவார்.
சில நேரங்கள்ல வேலையில மந்த நிலையும் சில எதிர்பாராத நிலைகளும் ஏற்படலாம். அதனால எதையும் பொறுமையோடு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன்களை நீங்க பெறலாங்க. சனி பகவானுடைய சிறப்பு பூஜைகளை செய்யறது ரொம்பவே அவசியம். குறிப்பா முப்பது வயசுக்கு உட்பட்டவர்கள் அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. முப்பத்தைந்து வயசுக்கு மேற்பட்டவங்க திருநள்ளாருக்கும், அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க திருவல்லிக்கேணிக்கும் ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லதெல்லாம் நடக்குங்க. தானம், தர்மம், அமைதி, சாந்தம் இதெல்லாம் உங்களை நல்வழிப்படுத்தும். உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மத்துல இப்போ ஜென்ம கேது இருக்கிறதுனால நீங்க தினமும் அந்த பிள்ளையாரை மனதார வணங்கி விநாயகருக்கு அவல் பாராயணம் செய்யணுங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இடைவிடாம அருகம்புல் வச்சு மஞ்சள் கலந்த அரிசியினால அர்ச்சனை செஞ்சு ஒரு வாழைப்பழ வாழைப்பழம் நைவேத்தியம் செஞ்சீங்கன்னா அது கேதுவுக்கு ஒரு நல்ல பரிகாரமா அமையுங்க. அதே போல சனிக்கிழமை மாலை நேரத்துல ஆஞ்சநேயருக்கு ஒரு வெற்றிலை மாலை சாத்தலாங்க.
ஓம் அருள் தரும் ஆஞ்சநேயனே வீரோ நமோ நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் அப்படியே காணாம போயிருங்க. குடும்பத்துல ரொம்ப குதூகலமா இருக்கணும்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போற குணத்தை வளர்த்துக்கோங்க. கூட்டுத் தொழில் செய்யறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாக போகுது. சில நேரங்கள்ல உங்களுக்கு விருப்பமில்லாத இடமாற்றம் ஏற்படலாம். அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வருடத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஜனவரி மாசத்திலிருந்து மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் சவாலா இருக்கலாங்க. சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா காலம் ரொம்பவே மென்மையா மாறும். குருவோட அந்த லாப சஞ்சாரத்தின் காரணமா ஆண்டின் முதல் பகுதியிலேயே பணவரவு நல்லா அதிகரிக்கும். ஒருவேளை நீங்க ஏற்கனவே பணத்தை எங்கேயாவது இழந்திருந்தா அதை மீட்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. அதே நேரம் ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை செஞ்சீங்கன்னா மன அழுத்தம் குறையும். உணவு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியும் பெரியவங்க கிட்ட ஒருமுறை ஆலோசனை கேட்டுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் இப்போ ரொம்பவே அவசியம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். சனியோட பாதிப்பை குறைக்க சனிக்கிழமை எள்ளு விளக்கு ஏத்தலாம். இல்லன்னா தயிர் சாதத்துல எள்ளு கலந்து காக்காய்க்கு உணவா வைக்கலாம். கேதுவோட தோஷத்தை குறைக்க சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி கோவில், அப்புறம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை இன்னும் அதிகப்படுத்துங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த பலன்களை நீங்க நிதானமா ஒன்னு ரெண்டு முறை கேட்டுக்கோங்க. மக்கள் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்க இந்த வீடியோவை உருவாக்கியிருக்கோம். உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி வச்சவங்க கூட உங்களை தேடி வருவாங்க. உங்க கனவுகள் எல்லாம் நனவாக போகுது. திருமணத்தடை நீங்கி உங்களுக்கு ஏத்த சரியான வாழ்க்கை துணையோட கல்யாணம் நடக்கப் போகுதுங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்கு, என்னமோ இருக்குன்னு நறுக்குன்னு நீங்க குழம்ப வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தந்தி ஒன்பதுத்து வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நம்பி வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியலைன்னாலும் பரவாயில்லை, வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிக்கங்க. குலதெல தெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும், குலம் தழைக்கச் செய்யும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்ட தெய்வம், அப்புறம்தான் மற்ற தெய்வங்கள் எல்லாம். எந்த கோவிலுக்கு போனாலும் எனக்கு ஒரு ஏற்றமும் இல்லையே அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ். தினமும் தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை ஒருமுறை மனதார நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுக்கிரகம் இருந்தா மட்டும் போதும். மத்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்லை. அந்த சூரியனுடைய அந்த பிரகாசம் உங்க வாழ்க்கையையே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும்போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கண்ணீரும் அப்படியே கரைஞ்சு போயிருங்க.
நம்மளோட சிம்ம ராசிக்காரங்க
நிஜமாவே சிங்கத்தைப் போல கர்ஜிக்கக்கூடியவங்க. பிறப்பிலேயே ஒரு தனித்துவமான தன்மை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இயல்பாவே ஒரு தலைவரா இருக்கக்கூடிய தகுதி இவங்க கிட்ட இருக்கு. தைரியம்தான் இவங்களோட மிகப்பெரிய பலம். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை நேருக்கு நேர் மோதிச்சு காட்டுற அந்த திறன் இவங்க கிட்ட இருக்குங்க. இவங்கள அவ்வளவு லேஸ்ல யாராலையும் அசைச்சுக்க முடியாது. பெயர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து இதெல்லாம் இவங்களுக்கு தேடி வரும். மன உறுதி இவங்களுக்கு ரொம்ப அதிகம். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் இவங்க விடமாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட பொறுமை கொஞ்சம் குறைவா இருக்குங்க. சின்ன சின்ன விஷயத்து கூட சட்டுன்னு கோபப்படுவாங்க. ஒரு விதமான ஈகோவும் இவங்க கிட்ட இருக்கும். சிம்மராசிக்காரங்க கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பலவீனம் என்னன்னா இந்த திடீர் கோபம்தான். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற அந்த வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் இவங்களுக்கு பெருசா தெரியாதுங்க. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். நல்லது மட்டும் மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.